இந்த திருவாரூர் மும்மணிகோவையில் ஊடல் என்கின்ற காட்சி அமைப்பில் மருதத்திணை சார்ந்த பாடல்களை சேரமான் பெருமாள் நாயனார் அடுத்து அருளி செய்திருக்கிறார். இந்த ஊடல் என்பது தலைவனுக்கும் தலைவிக்கும் பரத்தை பரத்தை பிரிவு என்பது பற்றி வருகிறது. இப்போ பரத்தை வீட்டுக்கு சென்று விட்ட தலைவனை எண்ணி இவள் ஊடல் கொண்டிருப்பாள். ஆனால் தலைவி இன்றைக்கு இருக்கிறவர்களாக இருந்தால் போய் இழுத்துட்டு வந்துடுவாங்க அடிச்சு. ஆனால் அந்த காலத்தில் தலைவிக்கு கற்புடைய மாண்பு அல்ல. தலைவன் வேறு இடத்துக்கு போயிருக்கிறான்னா அதை தேடி சென்று அங்கிருந்து அழைத்து வருவது என்பது மாண்பல்ல. அது நம்முடைய கற்பு மகளிருக்கு காட்டப்பட்டிருக்கு. அது பிற்பாடு இன்னொரு நமக்கு ஒரு பாட்டு இருக்காது, அதை நாங்கள் சொல்லுகின்றேன்.
கண்ணகி மதுரை.
அப்போது இந்த ஊடல் என்பது பற்றி தொல்காப்பிய சூத்திரம் நான்கு வகையில் பரத்தையிற் பிரிவு நிகழும் என்று சொல்லியிருக்கிறார். அதில் நம்முடைய இந்த பாட்டு, இன்றைக்கு நாம் திருவாரூர் முனிக்கோவையில் பார்க்கக்கூடிய இந்த பாட்டு மனையறை மனையுறை குருவிங்கிற பாட்டு என்ன வகையில் அமைந்திருக்குங்கிறத நான் இங்கே சொல்லுகின்றேன். முதல்ல ஊடல் நிகழ்ந்த காலகட்டத்தில் அது பரத்தையிற் பிரிவு. அவன் பிரிந்து சென்று விட்டான். போனால் அப்படியே தங்கிட்டான், அவன் வீட்டிலே இருக்கான். விசாரித்து பார்த்தா அன்னார் வீட்டில் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா தலைவி. அப்புறம் அவளுக்கும் விருப்பமாக தான் இருக்குது, என்ன இருந்தாலும் வீட்டுக்காரன் இல்லையா, அவன் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவன் மேலே விருப்பத்தால் தான் இருக்கா. ஆனாலும் கோபம், நம்மளை விட்டுட்டு இப்படி போயிட்டு வேறு பெண்களோடு இருக்கின்றானே என்கின்ற ஒரு கோபமும் மனசுக்குள்ளே இருக்குது. அப்போ உரிய காலத்தில் அவன் பரத்தையிலேருந்து பிரிந்தும் வருவான். ஏன்னா என்னத்தான் பரத்தை மீது விருப்பம் கொண்டு இருந்தாலும் கூட தன் மனைவிக்கு பிறக்கக்கூடிய மகனைத்தான் தன் மகனாக அவன் கொண்டாட முடியும். அது முக்கியமான ஒரு விஷயமா இதில் பேசுகிறாங்க. அப்போது மனைவிக்குரிய உயர்வு என்ன? அது புதல்வனை பெற்று கொடுத்தல். அது மனைவியால் மட்டும்தான் முடியும். அதனால் அதற்காக அவன் மனைவியை தேடி தான் வந்து ஆக வேண்டும். அப்படி தன்னுடைய குடும்ப சூழல், தன் தலைவியோடு முன்பு கொண்டிருந்த அந்த விருப்பங்களை எல்லாம் எண்ணி அவன் திரும்ப வருவான். இரண்டாவது, பரத்தை என்பவள் அவள் எப்பொழுதும் நிரந்தர இன்பத்தை கொடுக்கக்கூடியவள் அல்ல, நிரந்தர அன்பை காட்டக்கூடியவளும் அல்ல. இப்போ சிலப்பதிகாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா கோவலன் பரத்தையிற் பிரிவு, மாத வீட்டில் போய் இருக்கிறார், ரொம்ப காலமாக இருக்கார். குழந்தையும் பிறந்துருச்சு, மணிமேகலை என்று பெயர் வச்சாச்சு. தன்னுடைய குலதெய்வத்துடைய பேரை வைக்கிறான். ஒரு முறை கப்பலில் போயிருந்த பொழுது கப்பல் சூறாவளி காட்டில் சிதைந்து போயிடுது. அப்போ ஒரு தீவில், மணிபல்லவம் என்கின்ற தீவில் போய் ஒதுங்குகின்றான். அந்த தீவில் இருந்த தெய்வம் மணிமேகலா தெய்வம்னு பேர். அந்த தெய்வம் தான் கோவலனை காப்பாற்றி வைக்குது. அந்த தெய்வத்தினுடைய பெயரைத்தான் தன் பெண்ணுக்கு வைக்கின்றான். மாதவி மூலமாக பிறந்த பெண்ணுக்கு வைக்கின்றான், மணிமேகலை என்று பார்க்குறோம். அப்புறம் ஒரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து காணல் வரி ஈவினிங் பீச்சுக்கு போகிறாங்க. அங்கு இந்திர விழா நடக்குது. இந்திர விழா காலத்தில் கூடாரமெல்லாம் அமைத்து யாழ் மீட்டி பாடிக்கொண்டிருக்கிறார்கள். பாடும் பொழுது இருவரும் பாட்டு பாடுறாங்க, கோவலனும் மாதவியும். அப்போது கோவலன் என்ன பொருள் அமைத்து பாடுகின்றான் என்றால், தக்க இந்த ஆறு எல்லாம் தலைவி மாதிரி, கடல் தலைவன் மாதிரி என்று அவன் பொருளமைத்து பாடுகின்றான். அப்போ மாதவி ஒரு பொருளமைத்து பாடுதான். என்னன்னா, ஆறுக்கு என்றைக்கும் தலைவன் ஒருவனு, கடலை சென்று சேரணும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான். ஒரு கடலோடு தான் ஆறு சம்மந்தப்படும். ஆனால் கடல் பல ஆறுகளோடு சம்மந்தப்படும் இல்லையா? அப்போ தலைவன் என்று நீங்கள் அந்த கடலை பொருத்தி பாடியது சரிதான் என்றபடி அவன் ஒரு பாட்டு பாடிடுறான். உடனே அவனுக்கு சுருக்குங்குது. அப்போ தான் இவ்வளவு நாளாக அவனுக்கு தோணவில்லை, நம்ம மனைவி பிரிந்து வந்திருக்கிறோமேன்னு. இப்படி தலைவனானவன் பல பெண்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறான், இருந்தாலும் அது உயர்வு என்று தானே இலக்கியங்கள் சொல்லுகிறது என்று அவன் ஒரு குத்தி காமித்தது மாதிரி பாடினது உனக்கு சுருக்குன்னு தச்ச உடனே டக்குன்னு எழுந்திரிச்சு புறப்பட்டு வீட்டுக்கு வந்துடுறான். இப்படி ஏதோ ஒரு காரணங்களாலே அங்கேயும் சண்டைகள்லாம் நடக்க தான் செய்யும், பிரச்சனைகள்லாம் நடக்க தான் செய்யும். மாதவியும் உயர்ந்த தன்மையுடையவள் தான். அவர் தன்னை கணிகையாக அடையாளப்படுத்திக் கொள்ளவில்லை, கோவலனுக்குரிய தனிப்பெண்ணாகத்தான் தன்னை காட்டிக் கொண்டிருக்கிறார். இரண்டு முறை பிறகும் கோவலனை சந்திப்பதற்கு ஆளெல்லாம் விட்டு கூட அனுப்புகிறா, கடிதம்லாம் எழுதுகின்றாள்னா பிறகு பார்க்கிறோம் நம்ம. அதுபோல் இங்கே நம்முடைய பரத்தையர் பிரிவு பகுதியில் நான்கு வகை முக்கியமாக சொல்லப்படுகிறது. வாயில் வேண்டல், வாயில் மறுத்தல், வாயில் நேர்வித்தல், வாயில் நேர்தல் என்று ஆய பரத்தையின் அகர்ச்சி நால்வகைத்தே என்று சொல்லி தொல்காப்பிய சூத்திரம். வாயில் வேண்டல், வாயில் மறுத்தல், வாயில் நேர்வித்தல், வாயில் நேர்தல் என்று ஆய பரத்தையின் அகர்ச்சி நால்வகைத்து.
நேர்வித்தல் லாஸ்ட்.
நேர்வி நேர்தல் என்று நேர்வித்தல், வாயில் நேர்தல் என்று ஆய பரத்தையின் அகர்ச்சி நால்வகை அப்படின்னு தொல்காப்பிய சூத்திரம். இது அடிப்படையில் பரத்தை எடுத்து சென்ற தலைவன் தலைவியிடத்து வந்து மீண்டும் தன்னை சேர்த்து கொள்ளும்படியாக வேண்டுகிறான். புரியுதுங்களா? வீட்டுக்கு வந்துட்டான். போ வீட்டுக்கு வந்தோடனே உடனே வாங்கன்னு சொல்லிடுவாங்களா என்னப்பா? இவங்களுக்கு வெறுப்ப வெறுப்பில் இருக்கிறாங்க. அப்போது நாலு வகையில் அதை மறுத்துரைக்கிறார்கள், அது விஷயத்தை சொல்கிறாங்க. அதில் வாயில் வேண்டல் என்பது தலைவன் நேரடியாக வீட்டு வாசலுக்கு வருவான். முதல்ல வந்தவுடனே வாசல் நிற்கிறவங்கள்ட்ட கதவு சாத்தியிருக்கும், வாசல் நிற்கிறவங்கள்ட்ட நான் உள்ளே போகிறேன்னொன்னே, இல்லை அம்மா வீட்டுக்கு அதை திறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க ஐயா, முக்கியமாக நீங்கள் வந்தால் திறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்லையா?
மெயின் டோர் பக்கத்தில் ராமதகனம் பற்றி
அப்போ வாயில் வேண்டல் அது அது மாதிரி வரக்கூடிய பகுதிகள். அடுத்து வாயில் மறுத்தல் அப்படிங்கிறது சில முக்கியமான ஆட்கள் மூலமாக இவன் தூது அனுப்புவான். சுந்தரமூர்த்தி சாமி சிவபெருமானே அனுப்புனார். ஆனால் அம்மா என்ன பண்ணாங்க, முதல்ல உடனே ஒத்துக்கிட்டாங்களா?
முக்கியமான ஆளாக போனார். திருவாரூர் சுவாமி தன்னை பூசிக்கக்கூடிய வேதியரை போல போனார். உடனே அம்மையார் என்ன பண்ணாங்க, மறுத்து அனுப்பிட்டாங்க. அப்போது பாணர் முதலானவர்களை கொண்டு தலைவன் இங்கு வர வேண்டும் என்று போய் தலைவியிடம் பேசும் பொழுது தலைவி முடியாது போ அப்படின்னு மறுத்து அனுப்புவது, அது வாயில் மறுத்தல். அடுத்தது வாயில் நேர் நேர்வித்தல். அது எப்படின்னா தலைவனுடைய பெருமைகளை கூறி ஒத்துக்க வைத்துக் கொள்வது. கிட்டத்தட்ட கொஞ்சம் சமாதான போக்கு. ஏன்னா என்ன இருந்தாலும் சேர்ந்தானே ஆகணும் கடைசியில். அப்போ அப்போ நேர்வித்தல். அடுத்து நேர்தல்னா ரெண்டு பேரும் சேர்ந்துடுறது, பரத்தையர் பிரிவு முடிஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்துடுறாங்க என்கின்ற பகுதி. நானும் இதில் முக்கியமான கட்டங்கள். இதில் நம்மளுடைய இந்த திருவாரூர் பாட்டு வாயில் மறுத்தல் என்கின்ற பகுதியில் அமைந்திருக்கு. மூன்று பாடலாக நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார் வாயில் மறுத்தல் என்கின்ற துறையில் பாடியிருக்கிறார். விளக்கப்படுதுங்களா? இந்த மருதத்திணையை பொறுத்தளவுக்கு ஊடல் பரத்தை பிரிவு பற்றி பேசும்பொழுது எனக்கு ரெண்டு சங்க இலக்கிய பாடல் ரொம்ப விருப்பமான பாடல். அதையும் இங்கே தெரிவித்து நம்ம பகுதிக்குள்ளே போவோம். குறுந்தொகையில் ஒரு பாடல், குறுந்தொகை எட்டாவது பாட்டு, இது மருதத்திணையுள்ள பாட்டு. அதில் தலைவி, அதாவது தலைவன்கிட்ட ம பரத்தை கூற்றுன்னே ஒரு பகுதி வரும். இவன் ரொம்ப நாளாக அங்கே போய் இருக்கான் பரத்தை வீட்டில். பரத்தை என்ன செய்கிறா, இவன் என்னதான் நம்மக்கிட்ட பழகினாலும் அவனுக்கு பாசம்லாம் அவன் மனைவி மேலே தான் என்று அவனுக்கும் ஒரு எண்ணம் இருக்குது. இப்போ அப்போ அது அவ சொல்கிறது மாதிரி ஒரு பாட்டு, குறுந்தொகை எட்டாவது பாட்டு. அது கனிமாத்து விளைந்து கு தீம்பழம் பழனவாலை கது முரண் எம்மிற் பெருமொழி கூறி தம்மிற்கையும் காலும் தூக்க தூக்கும் ஆடிப்பாவை போல போலமே போல மேவனச் செய்யும் தன் புதல்வன் தாய்க்கே அப்படின்னு பரத்தை சொல்கிறான். இந்த எதுக்காக இந்த பாட்டை சொல்லுகின்றேன்னா, இந்த ஆடி ஆடிப்பாவை போல அப்படிங்கிற அந்த குறிப்பு நம்முடைய இன்றைக்கு நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த திருவாரூர் பாட்டிலையும் வருகிறது. கண்ணாடியை ஒரு ஓமையாக படுத்துறது இந்த இடத்துல அப்படிங்கிறது. இப்போ பரத்தை என்ன சொல்லுகின்றா, இவன் மருதநிலத் தலைவன். ஏன்னா இது பரத்தையர் பிரிவு ஊடல், அதனால் மருதநிலம் காட்சி வருகிறது. இந்த அவன் எந்த எப்படி அவன் வாழக்கூடிய பகுதி எப்படி இருக்கும், கழனிமாத்து, கழனி வயல், விளைந்துகு தீம்பழம், மாம்பழம் என்ன பண்ணுமா அந்த கரையில் விளைஞ்சிருக்கு, அது வந்து வயலில் விழுந்து கிடக்கு. அதை அந்த வயலில் இருக்கக்கூடிய வாழை மீன்கள் தின்று கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு வளம் மிகுந்த காட்சி இது மருதநிலத்துடைய காட்சி. அதனால தான் ஊடலில் அது வருது. புரியுதுங்களா? இப்போ கீழே நம்ம பாலை பார்த்தோம், அதில் பிரிவு பாலைக்குரிய பகுதி வந்துச்சு. இப்போ ஊடல் பார்த்துட்ருக்கோம். முரண் எம்மிர் பெருமொழி கூறி தம்மிர், என்கிட்ட நல்லா பேசுகிறான் என்னமோ அவன், யார் தலைவன் பரத்தை சொல்லிகிட்டு இருக்கான், என்கிட்ட என்னமோ நல்லா பாசமாக இருக்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கான். ஆனால் இவன் யார் சொல்கிறதெல்லாமா செய்வான் தெரியுமா? எதுவும் எப்படி செய்வான் தெரியுமா? கண்ணாடிக்கு முன்னாடி கையை தூக்குனா கையை தூக்கும், காலை தூக்குனா காலை தூக்கும், சொன்னதெல்லாம் அப்படியே செய்யக்கூடிய கண்ணாடி மாதிரி இவன் தன் புதல்வனுடைய தாய்க்கு செய்வான்.
விளக்கம் புரியுதுங்களா இல்லையா? அப்போ மனைவிக்குன்னு அர்த்தம். என்னதான் அவன் இன்பத்தை கொடுத்தாலும் கூட புதல்வன் இன்பத்தை மனைவி தான் கொடுத்தாகணும். அதனால தன் புதல்வன் தாய் என்று அவ சொல்றா. அப்போ கூட அவன் மனைவின்னு சொல்லி காமிக்கல, தன் புதல்வன் தாய்.
மனைவி சொல்லல.
அப்போ நம்ம மேலே அவனுக்கு விருப்பம் இல்லை. அப்போ இன்னொரு பாட்டு, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நற்றிணையில் ஒரு பாட்டு. அதில் ஒரு கருத்து மட்டும் நான் சொல்கிறேன், பாட்டு முழுசாக போக வேண்டியதில்லை. அது தாய் ஒரு தலை, அது பரத்தை ஒருத்தி சொல்லுகின்றா. அவள் தன் தோழிகிட்ட சொல்லிகிட்டு இருக்கா, எனக்கு நினைக்கிறப்பெல்லாம் சிரிப்பாக வருதுடின்னா. ஏன்டின்னா அவ இல்லை, அவன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு எனக்குன்னு இது சண்டை. யார்? தலைவனுக்கும் பரத்தைக்கும் அவங்க சேர்ந்துருக்கும் போது சண்டை. அவன் என்ன பண்ணியிருக்கான், சும்மா அவளை பிடிச்சி இப்படி இழுத்துருக்கான். அவளுக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனே உன் மனைவிட்டு சொல்லிடுவான் இருக்கான். இது பெரிய மிரட்டல் இல்லையா? அப்போ அவளுக்கு தெரியும், இன்னும் வெளியில் ஆகலை, மனைவிக்கேன்னு தெரியாமல் வந்துட்டு போயிட்டு இருக்கான் அவன். அவன் மனைவி கிட்ட பாருங்க, உள்ளுதோறும் நகுவன் தோழி, நினைக்கிறப்பெல்லாம் எனக்கு சிரிப்பாக இருக்குது. எப்படி? வள்ளுகிர் மாறி கொக்கின் கூறலன்ன குண்டு நீர் ஆம்பல் தன்துறை ஊரன். கொக்கு மாறி தன்துறை ஊரன் மருதநிலத் தலைவன். தேங்கமிழ் ஐம்பால் பற்றி என்வையின் வான்கோள் எல்வளை வவ்விய பூசல். கூந்தலை பிடிச்சி இழுத்தான். எனக்கு கோபம் வரல, ஆனாலும் கோபம் வந்த மாதிரி சும்மா அவனை மிரட்டினாங்கிறான். சினவாது சென்று, சினவிய முகத்து சினவாது சென்று. கோபம் வரல, ஆனால் கோவம் வந்தாப்புல அவனை மிரட்டினேன். என்ன மிரட்டினேன்? நின் மனையோட்கு உரைப்பல், உன் மனைவிட்டு சொல்லிடுவான், நீ மேலே பண்ணிட்டு தான் சொல்லிடுவேன் போய் அப்படின்ட்டு இருக்கான். உடனே அவன் எப்படி நடுங்கினானா, அதாவது பாட்டுடைய தலைவன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க நன்னன் என்று சொல்லக்கூடிய அரசன், அந்த அரசன் மீது பாடப்பட்டிருக்கு. அந்த அரசனுடைய போர் முரசு கொட்டும் பொழுது எதிரிகள் எப்படி நடுங்குவாங்களோ அது மாதிரி அவன் நடுங்கினான் அப்படின்னு பாட்டு பாடியிருக்காரு புலவர். புரியுதா இல்லையா?
என்ன அடி
இது வந்து நற்றிணை. ஆமா, நற்றிணை நூறாவது பாட்டு.
தர்மம்லாம்
விளக்கம் புரியுதா இல்லையா? இது புலவர் வந்து நன்னன்கிற அரசனை பாடியிருக்காரு. பாடும்போது எப்படி எழுதியிருக்காரு, மருத திணையில ஊடலை வச்சு பாடியிருக்காரு.
திருமயில அதுவும்
தலைவன் எப்படி நடுங்கினா, அந்த அரசனுடைய பறை கேட்டு எதிரிகள் நடுங்குவது போல இவன் நடுங்கினான். எதுக்கு? நான் மனைவிட்ட சொல்லிட்டுன்னு சொன்ன போது நடுங்கினான்னு பரத்தை கூற்றா சொல்லியிருக்காரு பாட்டை.
அந்த பயம்.
விளங்குதுங்களா சார்?
இது இது வந்து சாமி உயிர் இங்க இருக்கிற அந்த ஆசை பாசம்.
இது வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறது இப்போ இலக்கியத்தில் உள்ள பா விஷயம், இலக்கியத்தில் உள்ளது.
இல்ல அதுதான் நான் எப்படி கேக்குறது?
நம்ம என்ன இந்த திருவாரூர் கோவை பாட்டுக்குள்ளே போகவே இல்லை. உடல்ல என்னங்கிறத இப்போ நான் விளக்கிட்டு இருக்கேன். இப்போ இனிமேல் தான் திருவாரூர் கோவை பாட்டுக்குள்ளே போக போகிறோம். திருவாரூர் கோவை பாட்டு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ மனையுரை குருவி வளைவாய் சேவல் சினைமுதிர்பேடை செவ்வி நோக்கி ஈனில் இழைக்க வேண்டி ஆனா அன்பு பொறை கூரன் உன்மேல் முயங்கி கண்ணுடை கரும்பின் நுண் தோடு கவரும் பெருவளந்தழிய பீடுசால் கிடக்கை வருபுணல் ஊரன் பார்வையாயி மடக்கொடி மாதர்க்கு வளையாய்த் தோன்றி படிற்றுவாய் மொழி பல பாராட்டி உள்ளத்து உள்ளது தெல்லிதின் கரந்து கள்ள நோக்கமொடு கழுது கைதொழுது இறைஞ்சி எம் இல்லோயே பாண அவனேல் அமரும் அரியா ஆதிமூர்த்தி அமரரும் அரியா ஆதிமூர்த்தி குமரன் தாதை குளிர்சடை இறைவன் அரைகழல் எந்தை ஆரூர் ஆவணத்துறையில் தூக்கும் எழில் மென்காட்சி கண்ணடி அணைய நீர்மை பண்ணுடை சொல்லியர் தம்பாலானே ஏ என்று பாட்டு. இந்த பாட்டு வாயில் மறுத்தல் என்கின்ற நிலையில் அமைந்திருக்கிறது. அதாவது அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு பாணன் அனுப்பியிருக்கான். அந்த பாணன் எப்படிப்பட்டவன்னா, ஏற்கனவே தலைவனும் தலைவி சேர்ந்திருக்கும் பொழுது வந்து பாட்டெலாம் பாடி மகிழ்வித்தவன். அதனால் தலைவிக்கு அவன் சொன்னால் கேட்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவனை இப்போ தெரிஞ்சவங்க மூலமாக அனுப்புனா தானேங்க விஷயம் நடக்கும். அது மாதிரி அவன் பாணனை அனுப்பியிருக்கான். அந்த பாணனை நோக்கி தலைவி கூற்றா அந்த பாட்டு அமைந்திருக்கு. அந்த பாணன் வந்து என்ன பண்ணியிருக்கான், வாசலில் நின்றுட்டு ஊருக்கே தெரியும் இவன் பரத்த வீட்டில் இருக்காங்கிறது, ஊரில் எல்லாருக்குமே தெரியும் தலைவன் பரத்த வீட்டில் தான் தங்கியிருக்கான் ஒரு வருஷமா அப்படிங்கிறது. இது என்னமோ இவனுக்கு தெரியாத மாதிரி வாசலில் வந்து பெல் அடிச்சுட்டு அம்மா ஐயா வீட்டில் இருக்காரா அப்படின்னு கேட்டிருக்கான்.
முடியுது கதை முடியுது.
சும்மா பேசுறதுக்கு நூல் விடுறதுங்கிறாங்கல்ல, தலைவனை பற்றி எப்படி பேசுறது?
அது கோபம். அவர்
இதுதான் போட்டு போடுது. நீங்க சொல்லுவீங்க.
அப்போ மருத நிலத்தில் இருக்கக்கூடிய தலைவன் என்பதை வர்ணிப்பதற்காக முதல்ல ஒரு நான்கைந்து வரி மருத நில வர்ணனையாக வருகிறது. மனையுறை குருவி, அவங்க வீட்டில் அந்த அம்மா பார்க்குறா, அவங்க வீட்டுக்குள்ள கூரை பக்கத்தில் சைடில் ஒரு குருவி கூடு கட்டிகிட்டு இருக்கு, ஆணும் பெண்ணுமாக வாழ்ந்துட்டுருக்கு. அப்போது அந்த பறவை வந்து கருவுற்றுருக்கு, பெண் பறவை கருவுற்றுருக்கு, முட்டை போட போகுது. இப்போ பறவைகள் முட்டை போட காலத்தில் தான் என்ன பண்ணும், கூடு கட்டும்.
கூடு கட்டும்.
மற்ற நேரத்தில் கூடு கட்டாது. இப்போ தன் மனைவிக்கு கூடு வேணும், குழந்தை போடுறது பருந்து பெற்றுக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்காக ஆண் பறவை முயற்சி பண்ணிகிட்டு இருக்கு. அதோடு கூட இவ கருவுற்றிருக்கிறாள் என்று அவளை அப்பப்போ அணைத்து அணைத்து அவளுக்கு அரவணைப்பு கொடுத்து அன்பு காட்டி கொண்டிருக்கிறது. இதை சொல்லுகின்றாள் தலைவி. மனையுறை குருவி வளைவாய் சேவல். குருவி வாய் எப்படி இருக்கும், வளைந்திருக்கு. வளைவாய் சேவல், அது ஆண் பறவை. சினை முதிர் பேடை, சினையா இருக்கப்போ முட்டை போட்டுட்டு இருக்க பருவம், முட்டை போட போகிற பருவம், இப்போதான் கர்ப்ப காலத்தில் இருக்கு.
செவ்வி நோக்கி, செவ்வினா பருவம், முட்டை போட போகுது. அப்ப என்ன பண்ணுவோம்? ஈன் இல் இழைக்க வேண்டி. இந்த கூடுங்கிறதுக்கு சரியான வார்த்தை போறாரு பாருங்க. ஈன் இல், ஈன் இல், ஈன்தல்னா குழந்தை பிறக்கிறது, இல்னா வீடு. முட்டையை வெறுந்தரில் போட்டு வைக்க முடியாது இல்லையா? அப்போ கூடு வேணும் அதுக்கு. அதை ஈன் இல். எவ்வளோ அழகு பாருங்க சேரமான் பெருமாள்லாம் என்ன அவரை கொண்டாடாமே இன்னைக்கு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் பாருங்க. ஈன் இல் இழைக்க வேண்டி ஆனா அன்பு பொறை கூற, அந்த பெண் பறவை மீது ஆண் பறவை மிகுந்த அன்போடு மென்மேல் முயங்கி, இன்னும் அணைக்குது அதிகமாக, முயங்கி கண்ணுடை கரும்பின் நுண்தோடு கவரும். அது முயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி. இப்ப காட்சி இன்னொரு காட்சி சொல்றான். கண்ணுடை கரும்பு, கரும்பு மருதநில பயிர். கண்ணுடை கரும்புன்னா என்ன அர்த்தம்?
கண்கள்.
அங்கங்க கணுக்கள் இருக்கு கரும்புல. Very good. அந்த கரும்புல பார்த்தீங்கன்னா சோளம் உரிக்கிறதுன்னு ஒரு பணி உண்டு. கரும்பு நட்டு வளர்ந்த உடனே இவ்வளோ இவ்வளோ ஹைட்டுக்கு வந்துருச்சுனாக்க அந்த சோலையை உரிப்பாங்க, ஆள் வச்சு உரிச்சிட்டு அப்போ தான் வளர்ச்சி இருக்கும் கரும்புக்கு. சோலைன்னா அந்த பழைய தோகை, அந்த இலைகள், காய்ந்த இலைகள், அது கீழே இருக்கிறதெல்லாம் கையால் உரிச்சு எடுப்பாங்க.
அந்த தோகை அந்த பச்சை பச்சை கலர்ல இருக்குல்ல அந்த மேல இருக்கு.
சோளை உரிக்கிறதுன்னு அதுக்கு பேர். அது கரும்பு இன்றைக்கும் அதெல்லாம் வயலில் நடந்துக்கிட்டு, கரும்பு போடுற வயலில் இதெல்லாம் நடக்குது இன்றைக்கும். அதை சொல்கிறார் சாமி, கண்ணுடை கரும்பின் நுண்தோடு கவரும், நுண்ணிய இலைகளை பிடுங்கக்கூடிய பெருவளம் தழி, அப்பேற்பட்ட வளம் பொருந்தியதாகிய பீடுசால் கிடக்கை மருத நிலம் வருபுணல் ஊரன், மருத நிலத்தைச் சேர்ந்தவனாகிய அந்த தலைவன். விளங்குதுங்களா? அதாவது குருவி கூடு கட்டி கொண்டிருக்கிறதாகவும் கரும்பு சோலை உரிக்கப்படுவதாகவும் இருக்கக்கூடிய வளத்தை உடையதாகிய மருத நில ஊரன் பார்வையாகி அவனுடைய பார்வைக்காகவும் மடக்கொடி மாதற்கு வளையாய்த் தோன்றி படிற்றுவாய் மொழி பலவாராட்டி உள்ளத்து உள்ளது தெல்லிதின் கறந்து. அவன் அந்த பார்வை விலங்குகளை போல எளிதாக அரு அருகில் இருக்கிறவங்கள கவரக்கூடிய பரத்தை மார் வீட்டில் இருக்கிறான் அப்படிங்கிறது உனக்கு தெரியும். ஆனாலும் உள்ளத்து உள்கி உள்ளத்து உள்ளது தெல்லிதின் கறந்து, நல்லா நீ மறைச்சிட்டு இருக்க. ஏன்னா இப்போ சொல்ல வந்து என்ன கேட்டான் அவன்?
உள்ளையா?
ஐயா இருக்காரான்னு கேட்டான் இல்லையா? அதுக்கு அந்த அம்மா சொல்கிறா, நீ உள்ள அவன் இல்லை இங்கே இல்லைங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு நல்லா பொய்யா நீ கும்பிட்டுக்கிட்டு பொய்யான ஒரு பேச்சு பேசிக்கிட்டு வந்து இங்கே நின்றுக்கிட்டு உள்ளத்து உள்ளது தெல்லிதின் கறந்து தெளிவாக நல்லா மறைச்சிக்கிட்டு கள்ள நோக்கமுடு.
ம்.
அந்த அம்மா சொல்கிறா அப்படி, அவன் இங்கே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டே நீ ஐயா இருக்காருன்னு கேட்டிருக்கேன்னா முத திட்டு பயில நீ தான் போ அப்படி இல்லையா?
கள்ள நோக்கமோடு கைதொழுது இறைஞ்சி. இவன் கும்பிட்டுல என்ன இல்லை, உண்மை இல்லை. அப்ப இவன் இவன் செய்ய வந்தது என்னமோ நல்ல காரியம்தான், ஆனா தலைவியினுடைய கருத்துக்கு மாறுபட்டது. அவன் கோபமா இருக்கான். அப்ப அவன் மேல கோபமா இருக்கான். அவன் வரணுங்கிறதுக்காக அவன் தலைவன், நம்ம தலைவனும் தலைவி சேரணுங்கிற ஆக்கத்துல அவன் வந்திருக்கான். ஆனா தலைவனுக்கு சார்பாக தானே வந்திருக்கான். அப்போ அதனால கள்ள நோக்கமோடு கைதொழுது இறைஞ்சி எம் இல்லோயோ கேட்குறியா, அவன் என் வீட்லயா இருப்பான்? அவன் என் வீட்டில் இருப்பான்?
அவன் இந்த பேச்சுல
அவன் எங்க இருப்பான்னு சொல்றான் கேளு. என்ன எடுக்கிறாங்க அடுத்தது இந்த அம்மா. புரியுதா பாட்டு? எம் இல்லையோ பானை பாணனே அவனேல், அவன் எங்க தெரியுமா இருப்பான்? அமரரும் அறியா ஆதிமூர்த்தி குமரன் தாதை குளிர்சடை இறைவன் அரைகடல் எந்தை ஆரூர் ஆவணத்துறை. எங்க திருவாரூர் சாமி குடிகொண்டிருக்கக்கூடிய திருவாரூர் கடைத்தெருவில் கண்ணாடிலாம் விற்கும். கடைத்தெருவில் கண்ணாடி விற்கிறது இல்லையா? ஆவண துறையுள் தூக்கும் எழில்மண் காட்சி கண்ணடி. அந்த ஆவண கட கடற்கரை க அந்த கடை வீதியில் தொங்க விட்டு கொண்டிருக்கக்கூடிய கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி என்ன செய்யும்? நம்ம செய்யறதெல்லாம் செய்யும். அது மாதிரி விலைமகளிர் காசு இருக்கிற வரைக்கும் சொல்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. விளக்கம் புரியுதுங்களா? அப்படி சொல்றா தலைவி. கண்ணடி அணைய நீர்மை பன்னுடை சொல்லியர் தம்பாலோனே. அந்த அந்த பெண்கள் வீட்டில் இருப்பான், போய் பார், இங்கே வந்து ஏன் அவனை தேடிட்டு இருக்க என்று அந்த பாடனை மறுத்து உரைக்கிறாங்க அந்த அம்மா. புரியுதா சொல்றது? இதுல சாமியை பற்றி இருக்கிறது அமரரும் அறியா ஆதிமூர்த்தி, தேவர்களுக்கு அறியாதவன் ஆதிமூர்த்தி, குமரன் தாதை, குமரன் பிரமன் திருமால் அப்படின்னு பாடினார் சுந்தரமன் சாமி. குமரன் தாதை குளிர்சடை இறைவன் அரைகடல் எந்தை ஆரூர் ஆவணத்துறை, ஆவண வீதி அப்படின்னார். அளக்கர் போன்றன ஆவண வீதிகள் என்று பெரிய புராணத்துல திருநாட் திருநகர சிறப்புல சொல்லுவார் சேக்கிழார் சாமி. திருநா திருநாட்டு இதில் திருநாட்டு திருநகர சிறப்புல திருவாரூர் நகரத்தில் கூடிய கடைத்தெருவில் பற்றி பேசும் பொழுது பல விரவு பல கலன்களால் அப்படின்னு ஒரு பாட்டில் சொல்லுவார். திருவாரூர் கடைவீதிக்கும் கடலுக்கும் ஒரு சிலடை. கலன் அப்படின்னா கப்பல், இன்னொரு பொருள் அணிகலன். கடத்தெருவில் நகநட்டெல்லாம் விற்கும். கடலில் கடல்லையும் கலன் இருக்கு, இதுலையும் திருவ கடத்தெருவுலையும் கலன் இருக்கு. ஆனால் அந்த கலனுக்கு கப்பல்னு பொருள், இந்த கலனுக்கு அணிகலன்னு பொருள். கடல்லையும் அதிகமான சப்தம் இருக்கும் அலைகளால், கடத்தெருவுலையும் அதிகமான சப்தம் இருக்கும். அப்போ ரெண்டும் உண்மை. கடல்லையும் சரக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும். என்ன சரக்கு? பல சரக்குகள்
பலவிதமான.
போயிட்டு கூட்ஸ் எல்லாம் ஏற்றிக்கிட்டு இறக்கிக்கிட்டு இருப்பாங்க, ஏற்றுமதி இறக்குமதி. கடத்தெருவுலையும் பல சரக்கு. அப்போ கடலும் கடத்தரும் ஒரே மாதிரியா இருக்குது, பெரிய கடல் போல இருக்குங்க அந்த வீதியேங்கிறோம். உஸ்மான் ரோடு இது மாதிரி. அது சொல்றார் சாமி சேக்கிழார் சாமி, அளக்கர் போன்றன ஆவண வீதி. இப்போ தானே பார்த்தோம் அன்னைக்கு பெரிய புராண வகுப்பு ஆன்லைன் கிளாஸ் கூட பார்த்தோமே அப்படின்ட்டு.
அப்போ அந்த ஆவண வீதியை சொல்கிறார் இங்கே. திருவாரூர் கடை வீதியை பற்றி பேசுகிறார் சேரமான் பெருமாள் நாயனார். குமரன் தாதை குளிர்சடை இறைவன் அரைகழல் எந்தை ஆரூர் ஆவணத்துறையுள் தூக்கும் எழில்மென் காட்சி கண்ணடி. இல்லையா? அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆரன்மூலா அப்படின்னு ஒரு கண்ணாடி தான் இருந்துச்சு. இப்போ கூட ஆரன்மூலா கண்ணாடி இருக்குது தெரியுமா? கேரளாவில் ஒரு பகுதியில் தயார் பண்ணுறாங்க, களிமண்ணிலேருந்து தயார் பண்ணுறாங்க அந்த கண்ணாடி.
இருக்கு.
பிற்பாடு வந்து இப்போ ரொம்ப யூஸ் பண்ணுற கண்ணாடிலாம் கொஞ்சம் நவீனத்துவமான கண்ணாடி.
தட்டொளின்னு பேர்.
அப்படியா?
இந்த திருப்பாவையில் வருது. உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனே இப்போதே எம்மை நீராட்டுகிறார்.
நம்ம இன்னொன்று சொல்லாமே, நம்ம கண்ணாடிக்கு இன்னொரு பேர் இருக்குமே, அது ஃபிசிக்ஸில் குவியாடி குழியாடி,
Chemistry silicon dioxide S I O two அதே சொல்லுவாங்க.
அதே தான் சிலிக்கான். சரி,
இதுல இதுவும் கம்பேரிசன் இல்லை உயிரோட
உயிரோட இதில்
கம்பேரிசன்.
தலைவி மறுக்கிறா சுவாமி. இப்போ இப்போ உயிர் என்ன ஆகுது? இறைவனை விடுத்து வேற எதையோ இழந்துட்டு இருக்கு.
அதுதான் மயக்கத்துல இருக்கு.
தவறு செய்த மயக்கத்தை இருக்கக்கூடிய உயிரை சுவாமி மறுக்கிறார், சேர்த்துக்கொள்ளாம.
சுவாமி
அப்படி படுத்துக்க வேண்டியதுதான் அது.
பிரிஞ்சிட்டு இருந்தோம்ல, போ எங்கேயோ போய் பிரி போ, கடத்தருவா கடத்தருவா வாங்கல சொல்றாரு.
அங்கே போனீங்களா போ, இங்கே என்ன உனக்கு வேலை அப்படின்னு சொல்லுகிறார். விளங்குது அந்த பாட்டு? அவ்வளோதான் அந்த பாட்டு.